ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த 31 நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். செபமாலை அன்னையிடம் மூன்றாம் நாள் ஜெபம். முத்திப்பேர் பெற்ற கன்னிகையே, எல்லா செல்வாக்குள்ள அரசருக்கு அன்னையானவரே, பட்ட பகலில் என்னை பார்த்தருளும், இருண்ட இரவில் என்னை காத்தருளும். செபமாலை மாதாவே, நான் நின்றாலும் படுத்தாலும் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாலும் எனக்கு காவலாகவும் பாதுகாவலாகவும் வாரும். நித்திரை நேரத்தில் என்னை காத்தருளும். கன்னி தாயான செபமாலை ராக்கினியே, என் கரத்தை பற்றி நான் உன் மகனோடு உறவு கொண்டாட செய்தருளும். கெட்ட அரூபிகள் என்னை அண்டாதபடி அவர்களுக்கும் எனக்கும் இடையில் அருட்பிரசாத அரசர் நிற்பாராக. பாவிகளுக்கு அடைக்கலமான ஜெபமாலை மாதாவே, எல்லா பாவிகளிலும் கேடு கெட்டவனாகிய என்னிடத்தில் மனத்தாபத்தை பிறப்பித்தருளும். என் மன்றாட்டை கேட்டருளும். எனக்காக மன்றாடும். நித்திய நாசத்திலிருந்து என்னை ரட்சியும். இறைவனின் சிம்மாசனத்தை சூழ்ந்திருக்கும் மோட்ச மகிமை சாவின் வேதனையிலிருந்து என் ஆத்துமத்தை பிரித்து ஏற்றுக்கொள்வதாக. ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.